கோவிலுக்கு முன்னாடி நாலு தூண்கள் கொண்ட மண்டபம், ரொம்ப பெரிய மண்டபம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஐயங்கார் குளம் கிராமத்தில் அமைந்துள்ள சஞ்சீவி ராயா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆஞ்சநேயர் பெருமாளை தரிசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கல் தூண்கள் கொண்ட மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மண்டபத்தில் ஒவ்வொரு தூண்கள்லையும் சுவாமியோட சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகிற வாசல் பார்த்திங்கன்னா அது வந்து என்ட்ரன்ஸ் கிடையாது, அது வந்து கோவிலோட பேக் சைட்லேருந்து தான் வழி அமைச்சிருக்காங்க. ஏன்னா கோவிலோட முன் வாசல் வந்து மூடி இருக்கிறதால இதுதான் இப்போதைக்கு கோவிலுக்குள்ளே போகிற வாசலாக அமைஞ்சிருக்கு. கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நாலு கல் தூண்கள் கொண்ட ஒரு சிறிய மண்டபம் அமைஞ்சிருக்கு. ஆறுநூறு ஆண்டுகள் பழமை மிக்க இந்த கோவிலை கட்டியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குமார தாத்தா தேசிக ஐயங்கார் அவர்களால் தான் இந்த கோவிலை கட்டப்பட்டது. இங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற மூலவர் சஞ்சீவி ராய ஆஞ்சநேயர் சுயம்புவா தோன்றியிருக்காரு. அதோட வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். சிறப்பான வரலாற்று மிக்க ராமாயண கதையை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சீதா அன்னையை ராவண கடத்திட்டு போயிருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து சீதா அன்னையை மீட்க ராமர், லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் போரிட்டு இருப்பாங்க. அந்த போரில் பார்த்தீங்கன்னா இந்திரஜித் அவனுடைய கொடிய விஷம் கொண்ட ஆயுதத்தால் லக்ஷ்மணனை தாக்கியிருப்பாங்க. அந்த விஷம் கொண்ட ஆயுதத்தால் லக்ஷ்மணன் மூச்சடைந்து கீழே விழுந்துடுறாங்க. லக்ஷ்மணனை குணப்படுத்த சஞ்சீவி மூலிகையை எடுத்துட்டு வர ஆஞ்சநேயர் கிளம்புவார்.
சஞ்சீவி மூலிகை எதுன்னு தெரியாமல் ஒரு மலையே பேத்துட்டு வருவார். வர வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மலையிலேருந்து சிறு சிறு துண்டுகள் அங்கங்கே செதறி விழுது. அந்த மலையிலேருந்து சிறு துண்டுகள் விழுந்த இடம்தான் இங்கே வந்து சஞ்சீவி ராய ஆஞ்சநேயர் சுயம்புவா தோன்றியிருக்கிறதா வரலாற்று கதை சொல்லப்படுது. மிகவும் பழமையான இந்த கோவிலை சுண்ணாம்பு சேர்க்காத கருங்கற்களால் கட்டப்பட்டது இந்த கோவில். நாம் இப்ப பார்க்கறது மூலவர் சன்னதியோட இரண்டு அடுக்கு கொண்ட விமானம் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. விமானத்தோட சுத்தியும் பார்த்தீங்கன்னா சுவாமிகளுடைய சிற்பத்தை கையெடுத்து வணங்குறது போல அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான மிக பழமையான கோவிலா அமைஞ்சிருக்கு இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில். இங்கே இருக்கிற கோவிலோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய குளம் ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலையும் அந்த குளத்தையும் கட்டின வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். விஜயநகர பேரரசு நாயக்க மன்னர் ஆட்சியில் அவையில் இருந்த லக்ஷ்மிகுமார தாத்தா தேசிக ஐயங்கர் அவர் வந்து இந்த வழியா பொன் பொருள் எடுத்துட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது வழிப்பறி கொள்ளையர்கள் அவர்கிட்ட இருக்கிற பொன் பொருளை திருடுறதுக்காக வராங்க. அவங்க கிட்ட இருந்து அவரை காப்பாத்திக்கிறதுக்காக ஹனுமனை நினைச்சி ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை பாடி அவரை ரொம்ப பக்தியோட மனமுருகி வேண்டிக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்க இருந்தோ வந்த குரங்குகள் கூட்டமாக வந்து வழிப்பறி கொள்ளையர்கள் கிட்ட இருந்து இவரை காப்பாத்திடுது. ஆபத்துல இருந்து காப்பாத்தின அனுமனை வேண்டி அனுமனுக்காக இங்க ஒரு கோவிலை அமைக்கணும்னு சொல்லி நேரா விஜயநகர அரசு ஆட்சியில் இருந்த அரசர்கிட்ட போய் உத்தரவு வாங்கி இங்க ஹனுமனுக்காக இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த கோவிலை அமைச்சிருக்காரு. லக்ஷ்மி குமார தாத்தா தேசிக ஐயங்கர் இந்த கோவிலை கட்டினது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான கோவிலோட குளமும் கட்டியிருக்காரு. இது ஊரு நன்மைக்காகவும் கோவிலோட குளமாகவும் அமைஞ்சிருக்கு இந்த குளம்.
இங்கே இருக்கிற
கோவிலும் இங்கே இருக்கிற குளம் மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சேர்ந்த ஒரு நடவாவி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த கோவிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு கிணறை நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். பூமிக்கு அடியில் இருக்குது அந்த கிணறு. அதோட வீடியோவும் நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கிற நடவாவி கிணறையும் போய் பாருங்க. ரொம்ப அற்புதமான பார்க்க வேண்டிய இடங்க இதெல்லாம். ஆஞ்சநேயர் சன்னதிக்கு என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் அமைஞ்சிருக்காங்க. நாம் வந்த வழி வந்து பேக் சைடில் வந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது தான் ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற ராஜகோபுரம். இந்த கோபுரத்தில் இருக்கிற வாசலை மூடி இருக்கிறதால நம்மளுக்கு பின் வழியாக தான் நம்ம வந்து உள்ளே வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதுதான் இப்போ வந்து மெயின் ஓப்பனிங்காக இருக்குது.
வடக்க பார்த்த மாதிரி ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. கோபுரத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மகா மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கல் தூண்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு இங்கே இருக்கிற மண்டபம்.
இந்த மண்டபத்தில் பார்த்திங்கன்னா அதிகமான தூண். மூலவர் சஞ்சீவி ராய சன்னதி, அதுக்கு முன்புறம் அதிகமான கல் தூண் மண்டபம், பெரிய மண்டபம், பெரிய பெரிய தூண்கள். ஒவ்வொரு தூண்களும் ஒரு மூணு கல் தூண்கள் சேர்ந்து அமைஞ்சிருக்கும். அந்த அளவு வந்து ஒரு பெரிய பெரிய தூண். மூலவர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புலேயே இங்கே பார்த்தீங்கன்னா பின்புறமாக வாசல் அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து அந்த சைட்லேருந்து வந்தோம், ஆனால் இதுதான் முன்புற வாசல், முன்புற ராஜகோபுரம். இந்த கதவு வந்து இப்போ மூடிட்டு இருக்காங்க. இந்த வழியில் போனால் நம்ம வந்து பின்னாடி இருக்கிற கோவிலோட குளத்தை நம்ம பார்க்கலாம்.
ராஜகோபுரம் அடுத்தது ஐம்பத்தி நாலு தூண்கள் கொண்ட மகா மண்டபம், அதுக்கு அடுத்தது ஆறு தூண்கள் கொண்ட அர்த்த மண்டபம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூலவர் சஞ்சீவி ராயா கையெடுத்து வணங்குறது போல வடக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்காரு. இது ஒரு தனி சிறப்பாக இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த கோவில்லையுமே கிடையாதுன்னு சொல்லி இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவிலை போலவே சஞ்சீவி மலையிலேருந்து ஒரு சிறு பாறை விழுந்து மலையாக மாறி மலைக்கு மேலே ராமர் ஆஞ்சநேயர் அமைஞ்சிருப்பாங்க. அந்த கோவிலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது வந்து ஒரு மலைக்கோவில். அந்த கோவிலோட வீடியோவும் நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமான மலைக்கோவில்.
இதான் கோவில். ஆனால் இது வந்து வெளிப்புறம் மாதிரி தெரியுது, ஆனால் இது அப்படி கிடையாது. இதுவும் வந்து கோவிலுக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்குது இது இடம். இந்த இடமும் பார்த்திங்கன்னா தெரியும். ஃபுல்லாகவே இந்த சவுரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப செதஞ்சு இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டின கோவிலுன்றதால.
நாம் இப்போ பார்க்குறது தான் மெயின். இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு, ராஜகோபுரம் நுழைவு வாசல் இதுதான். இங்கேருந்து பார்த்தா பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ பழமையான கோவில். கொஞ்சம் கொஞ்சம் செதஞ்சு போயிருக்கு இந்த கோவில். எவ்வளோ பழமையானதுன்னு இந்த கோவிலை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இந்த கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் எதிர்த்தாப்புல தான் கோவிலோட மிக பிரம்மாண்டமான குளம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட அமைப்பே ஒரு வித்தியாசமான முறையில் அமைச்சிருப்பாங்க.
ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் தன்னோட வாழையிலேயே கோட்டையை கட்டியிருப்பார். அந்த மாதிரி ஒரு அமைப்பிலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற படிக்கட்டுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அமைச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது இந்த கோவில். நம்ம தமிழ்நாட்டிலே வேறு எங்கேயுமே இல்லாத இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கே இவ்வளோ பெரிய ஒரு தனி கோவிலாக அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான பழமையான கோவிலாக இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற குளத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த தண்ணி வத்தாதான்.
நம்ம கொஞ்ச நேரம் இங்கே குளத்துக்கு முன்னாடி உக்காந்துட்டு போகலான்னு உக்காந்துன்னு இருக்கோம். அவ்வளோ அற்புதமான காற்று. இங்கே வந்து கொ குளம் இருக்கிறதால ஒரு சில்லுன்னு ஒரு காற்று வருது. கோவில், படிக்கட்டு, எங்கள் குளம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. நீங்களே பாருங்கள் கோவில். அதுக்கப்புறமா இங்கே வந்து குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளம் வந்து எப்பவுமே வத்தாதான். இது வந்து ஒரு சின்ன குளம் மட்டும் இல்லை, இது வந்து ரொம்ப தூரம் வரைக்கும் பெரிய குளம் இது. ரொம்ப இப்போ வந்து தண்ணி இல்லாதால இங்கே மட்டும் தண்ணி இருக்குது. ரொம்ப அற்புதமான கோவில். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய கோவில்கள். வழுக்கும் கார்த்தி, அந்த கால் வழுச்சுன்னா தபக்குன்னு தண்ணியில் தான் இறங்கும். எல்லாருமே கோவிலை பார்த்துருப்பீங்க. ரொம்ப பழமையான கோவில். விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் கட்டியிருக்கிற கோவில். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பழமையான கோவில். இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் பெருமாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடக்க பார்த்த மாதிரி இங்கே இருக்கிற வாசல் அமைஞ்சிருக்கு. ஏன்னா வடக்க பார்த்த மாதிரி தான் இங்கே வந்து அயோத்தி அமைஞ்சிருக்கிறதால அதுக்கு எதிர்த்தாப்புலே ஆஞ்சநேயர் பெருமாளை அமைச்சிருக்கிறாங்க. அவரை பார்த்த மாதிரி இங்கே ராமர் ப அயோத்தியில் இருக்கிற ராமரை பார்த்த மாதிரி இங்கே அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான கோவிலாக அமைஞ்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கோவில் இது. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஐயங்கார் குளம் கிராமம் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் இங்கே இருக்கிற சஞ்சீவி ராய ஆஞ்சநேயர் பெருமாள் அமைஞ்சிருக்காரு. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இன்றைக்கி இந்த வீடியோவில் காஞ்சிபுரம் மிக அருகையில் உள்ள சஞ்சீவி ராய ஆஞ்சநேயர் பெருமாள் கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.